ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மே மாதம் கர்த்தர் நம்மளை அபரிதமாய் ஆசீர்வதிக்கிற மாதமாக இருக்கிறது. இந்த மே மாதத்துக்கான வாக்குத்தத்தத்தை நாம் தியானிப்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஏழில் இவ்வாறாக வாசிக்கிறோம். வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும், அவர்கள் தங்கள் தேசத்திலே சுகமாயிருப்பார்கள். நான் அவர்கள் நுகத்தின் கயிர்களை அறுத்து அவர்களை அடிமை கொண்டவர்களின் கைக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நாளிலே தேவன் இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்தம், வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும். இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக முப்பத்தி நாலாம் அதிகாரத்தில் படிக்கும் பொழுது மேய்ப்பருக்கும் ஆடுகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆடுகளை தாசனாகிய தாவீது என்னும் ஒரே அதிபதி ஏற்படுத்துவேன் என்று சொல்லி அவரே ஆடுகளை மடக்குவார் என்று சொல்லப்படுகிறது. தாவீதின் குமாரனாய் கிறிஸ்துவை அடையாளப்படுத்தி இந்த சம்பவம் எழுதப்படுகிறது. வேதத்துல வாசிக்கிறோம், யோவான் சுவிசேஷத்திலே பத்தாம் அதிகாரத்திலே நானே ஆடுகளுக்கு வாசல், ஆடுகளுக்கு மேய்ப்பனா இருக்கிறேன், நானே நல்ல மேய்ப்பன் என்று சொல்கிறார், நானே ஆடுகளுக்கு வாசலாயிருக்கிறேன் என்று சொல்கிறார். பல வசனங்களை ஆடுகளுக்கும் மேய்ப்பனுக்குரிய வித்தியாசத்தை அடையாளப்படுத்தி எழுதுகிறார். இங்கே சொல்லப்படும் பொழுது வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும், பூமி தன் பலனை கொடுக்கும். இதுக்கு முன்பதாக சில வசனங்களை படிக்க முன்பதாக பார்க்கும் பொழுது இஸ்ரவேலிலே நல்ல மேய்ச்சலிலே அவைகளை நான் மேய்ப்பேன் என்று சொல்லி ஆடுகளுக்காக உத்தரவாதம் கொடுத்து பேசுகிறார். ஆம், இயேசு கிறிஸ்து ஆடுகளுக்கு பிரதான மேய்ப்பனாக இருக்கிறார். அவர் உங்களை நல்ல மேய்ச்சல் உள்ள இடங்களில் மேய்ப்பார், அமர்ந்த தண்ணீரிலே கொண்டு போவார். இந்த மே மாதம் பலன் கொடுக்கிற மாதமா இருக்கும். உங்கள் அப்பமும் உங்கள் தண்ணீரும் கிடைக்கிற மாதமா இருக்கும். நீங்கள் அலைந்து திரிவதில்லை, நீங்கள் தாகத்தோடு அலைவதில்லை. மேய்ப்பருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறபடியால் அந்த பிரதான மேய்ப்பர் உங்களை போஷித்து நடத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் உங்களை நல்ல மேய்ச்சல்ல, இஸ்ரவேலிலே நல்ல மேய்ச்சல்ல, நல்ல மலைகளிலே மேய்வார்கள். ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இஸ்ரவேல் மலைகள் உங்களுக்காக திறக்கப்படும். ஆடுகளாகி நீங்கள் இந்த பூமியில தேவன் தம்முடைய ஜனத்துக்குன்னு ஆயத்தம் பண்ணின லொக்கேஷன் இடத்துல தம்முடைய ஜனத்தை வைத்து அவர்களை போஷிப்பார், மேய்ப்பார். ஹல்லேலூயா. நீங்கள் அலைந்து திரிவதில்லை, மேய்ப்பனே உங்களுக்காக செயல்படுத்துவார். இந்த மாதம் மேய்ப்பனே உங்களுக்காக வேலை செய்கிற மாதமா இருக்கும். அவரே இந்த மாதங்கள்ல நல்ல ஒரு இடத்துல பிளேஸ் பண்ணி வைப்பார். உங்களை உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க பண்ணுவார். இஸ்ரவேலின் மலைகள் உங்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தம்முடைய ஜனத்துக்காக வைத்திருக்கிற நல்ல ஒரு லொகேஷன், பொசிஷன், நல்ல உயர்வு உங்களுக்காக வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கடந்த நாலு மாதம் எப்படி இருந்தீங்க என்று தெரியாது. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஓடிக்கொண்டு சுற்றி கொண்டு அலைந்து கொண்டு ஒரு நிலையில்லாம இருக்கிறேனே என்று சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்றால், இந்த ஐந்தாவது மாதம் ஒரு மிராக்கிள் மாதமா இருக்க போகிறது. ஹல்லேலூயா. ரகது ரமா ஹந்தலு ரேமா சகூதரி யாக்கரபா. உங்களுக்காக தேவன் இஸ்ரவேலின் மலைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அது இஸ்ரவேல் ஜனத்துக்கான மலைகள். ஹல்லேலூயா. தேவ ஜனத்துக்குனே ஒரு லொகேஷனாக கர்த்தர் வச்சிருக்கிறார். தேவ பிள்ளைகளுக்குனே கர்த்தர் ஆயத்தம் பண்ணின மலையா இருக்கும். ஹல்லேலூயா. அந்த மலையிலே தம்முடைய ஜனத்தை மேய்க்கிறாராம், தம்முடைய ஆடுகளை மேய்க்கிறாராம். அது மாத்திரமல்ல, அவர்கள் தங்கள் தேசத்திலே சுகமா இருப்பார்கள். இந்த மாதம் நீங்கள் சுகமா இருப்பீர்கள். இதுவரைக்கும் வேதனையோடு இருந்து கொண்டிருக்கலாம், ஒரு உபத்திரவத்தோடு இருந்திருக்கலாம். இந்த கடந்த நாலு மாதங்கள் உபத்திரவத்தின் மாதமா இருந்திருக்கலாம், அல்லது கடந்த மாதம் ஒரு உபத்திரவத்தை சந்தித்த ஒரு மாதமா இருக்கலாம். ஒரு நிம்மதியே இல்லை, இளைப்பாறுதலே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். பிரியமான தேவஜனமே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சுகமா இருக்கிற ஒரு மாதமா இருக்கும். நான் அவர்கள் நுகத்தின் கயிறுகளை அறுத்து அவர்களை அடிமை கொண்டவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கும் போது என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் நுகத்தின் கயிறு, ஆடுகள் கட்டப்பட்டிருந்தது. ஆடுகள் கட்டப்படாமல் அவர்கள் தொழுவத்தில் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே சொல்லப்படுகிறது, அடிமை கொண்டவர்களின் கை, ஆடை கட்டி வைத்திருந்தார்கள். ஆடு ஒரு க ஒரு சூழ்நிலையில சிக்கி கொண்டிருக்கிறது. ஒரு மனுஷன், பொல்லாத மனுஷன் கையில மாட்டிக்கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, இதோ இதோ ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில ஏதோ ஒரு அந்நியர் கையில நீ மாட்டிக்கொண்டிருக்கலாம். அவர்களுக்கு நீ அடிமையா இருக்கலாம். அடிமை கொண்டவர் கைக்கு உன்னை நீங்களாக்கி விடுவிக்கிற மாதமாக உனக்கு இருக்கும் என்று கர்த்தர் சொல்றார். நீ எப்படியா அந்த சிக்கல்ல இருந்து நான் வெளியே வருவேன், நான் இந்த மனுஷனிடத்தில் இந்த மனுஷனிடத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறேனே, என்னை கர்த்தர் விடுவிப்பாரா என்று கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கலாம். இந்த மே மாதம் உனக்கா திறக்கிறது, விடுவிக்கிற மாதமா இருக்கு. நீ எந்த மனுஷனிடத்துல எந்த சூழ்நிலையில மாட்டிக்கொண்டு அடிமைத்தனத்துல இருக்கிறாயோ, கர்த்தர் உன்னை விடுதலையாக்குற மாதமா இருக்கும். அடிமை கொண்டவர்கள் கைக்கு உன்னை நான் நீங்களாக்கி விடுவிக்கும் போது என்று சொல்ல, அந்த அடிமைத்தனத்தின் கயிறை அறுத்து விடுவார். சிம்சோன் இஸ்ரவேல் ஜனங்களாக யூத ஜனங்களால கட்டப்படுகிறான். இஸ்ரவேலரால் கட்டப்பட்டு பெலிஸ்தரின் கையில் ஒப்பு கொடுப்பதற்காக கொண்டு போகப்படுகிறான். தம் சொந்த சகோதரர்களை கட்டப்படுகிற நிலைமை. யா ஒரு பக்கம் எதிரி வந்து கொண்டிருக்கிறான், ஒரு பக்கம் சுய ஜனமே அவனுக்கு எதிரியாக மாறுகிறது. அன்பின் நிமித்தம் அவனுக்கு அவர்களுக்கு விரோதமாக அவன் போரிட முடியவில்லை.
சொந்த சகோதரர்களா இருக்கிறார்களே என்று சொல்லி அன்பின் நிமித்தம் சில சகிப்பு, சில விதமான காரியங்கள் பேச முடியவில்லை. சவுல் தாவீதை விரட்டி கொண்டு அவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது தாவீது நினைத்தால் ஒரு நிமிஷத்துல சவுலை கொல்ல முடியும். தாவீது ஒரு பெரிய கோலியாத்தை ஜெயித்தவன், பெரிய சிங்கத்தின் கரடியை ஜெயித்தவன். அவனுக்கு சக்தி இல்லாதவன் அல்ல, அவன் வல்லமை இல்லாமல் இல்ல. ஒரு நிமிஷம் நினைத்த சவுலை வெட்டி போட முடியும். கிட்டத்தட்ட சவுலை வெட்டுறதுக்கு எவ்வளவோ சான்சஸ் வந்தது. ஆகிலும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் என்று சொல்லி தம்முடைய சகோதரர் நிமித்தமாக சகோ தம்முடைய கோத்திர தம்முடைய ஜனமாயிட்டாரே, அவர் கர்த்தருடைய ஜனம், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற ஒரு காரியத்தின் நிமித்தம் பலவீனத்தினாலே ஓடி போகிறான். அதுல ஒரு பலவீனம் உண்டாகிறது. தாவீதுக்கு ஒரு பலவீனமாகிறது, சிலுவை ஆகிறது. சிலுவையை சுமக்கிறான். அவர்கள் எதிர்ப்பை தான் எதிர்ப்பு நிமித்தம் எரிகிற ஈட்டியை சகித்துக் கொள்ளுகிறான், தப்புவித்துக் கொள்ளுகிறான் தன்னை. மரணத்துக்கு அவனுக்கு ஒரு அடி மாத்திரம். இப்படிப்பட்ட நிலைமைகள் இருக்கலாம் உங்க வாழ்க்கையில. கடந்த நாட்கள்ல சிம்சோனை போல கட்டப்பட்ட நிலைமையிலையும் தாவீதை போல சவுலினால் விரட்டப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆண்டவர் இந்த மே மாசம் சொல்லுகிறார், சவுலின் கைக்கு தப்புவித்தேன், ஹல்லேலூயா, எதிரியின் கைக்கு உன்னை தப்புவித்தேன் என்று தாவீது சொன்னது போல அந்த பெலிஸ்தரின் கைக்கு கர்த்தர் சிம்சோனை தப்புவித்தார். சிம்சோன் மேல தேவனுடைய ஆவியான் இறங்கினார். சகதரகதர அவனை கட்டி இந்த புது கயிர்கள், ரெண்டு கயிறுகளும் அந்த கயிறுகள் அறுந்து விழுந்தது. புது கயிறுகள், புதுசா ஒரு வில்லங்கத்தை உண்டாக்கி அவனை கட்டி போடுவோம் என்று சொன்னார்கள். எந்த புது கயிறும், எந்த சக்தி நிறைந்த கயிறும், எந்த பலமுள்ள கயிறும் ஆவியானவருடைய விடுதலைக்கு, ஆவியானுடைய அக்கினிக்கு முன்பதாக அவைகள் நிற்காது, செல்லாது, அறுத்து எறிந்து விடுவார். ஹல்லேலூயா. இந்த மே மாசம் ஒரு விடுதலையின் மாசமா உங்களுக்கு இருக்க போகுது. நீங்கள் விடுதலையோடு செல்ல போகிறீர்கள். உங்களுக்கு மேய்ச்சல் நல்ல ஒரு லொக்கேஷன், ஒரு இடம், உயர்ந்த இடத்தை கர்த்தர் இந்த மாசம் ஆயத்தம் பண்ணி வச்சு. வேலையிலே கவலைப்படுறீங்களா? அல்ல வேலை வாய்ப்புக்காக அலைந்து கொண்டிருக்கிறீங்களா? அல்லது ஒரு பிசினஸ் பண்ணணும், எனக்கு ஆண்டவர் எந்தாவது ஒரு இடத்த வாச வாச வாய்க்க பண்ண நல்லா இருக்குமேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு மலையை காட்டுகிறார். ஒரு மலைப்பகுதியான ஒரு உயர்ந்த இடமாக, உங்க ஏணி வச்சால் எட்ட முடியாது, உங்க உங்க சக்திக்கு மிஞ்சின இடம், உங்கள் யோசனைக்கு மலை என்று சொல்லும்போது உயர்ந்தவைகளா இருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, மலை என்பது ஒரு பாதுகாப்பு நிறைந்த அரணாக இருக்குது, கோட்டையா இருக்கிறது. தேவ பிள்ளையை நீங்க வேலை இல்லாமல் அல்லது உங்களுக்கு எதிர்காலத்தை குறித்து பயம் நிறைந்து ஒரு லொக்கேஷனை தேடிக்கொண்டு, ஒரு பிளேஸ்மெண்ட்டை தேடிக்கொண்டு, ஒரு நிலையான இடத்துல நான் உட்காரணும் என்று சொல்லிக்கொண்டு கலங்கி கொண்டிருப்பீர்கள் என்றால் கர்த்தர் இந்த மே மாசத்துல நல்ல ஒரு மவுண்டனை காட்டுறார். Thank you Holy Spirit.
மவுண்டன்ல உங்களை எடுத்து வைக்க போகிறார். Thank you Lord. நல்ல ஒரு பெரிய மலையாகிய உயர்ந்த கண்மலை இடத்துல உங்களை ஸ்தாபிக்க பண்ண போகிறார். ஒரு காலம் அந்த மலை அசையாது. புயல் வரலாம், வெள்ளம் வரலாம், அது கண்மலையில் அஸ்திபாரம் போடப்பட அந்த மலையிலிருந்து ஒரு நாளும் நீங்க தள்ளிவிடப்பட முடியாது. அவைகள் உறுதியானவைகளா இருக்குது. அந்த மலை ஒரு நாளும் அழியாது. ஒருவேளை இது வரைக்கும் நீங்க நிலையில டெம்பரவரியா ஏதோ ஒரு படகை பிடித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறேன்னு, தண்ணியில விழுந்த படகை பிடித்து கொண்டு நீச்சல் அடிச்சு ஏதோ படகு ஒரு ஏதோ ஒரு கட்டையை பிடித்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறேனே, அஸ்திபாரம் போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே சொல்லி கொண்டிருக்கலாம். மணலின் மேல் கட்டப்பட்ட வீட்டை போல ஏதோ டெம்பரவரியா இருக்கிறேனே, டெம்பரவரி ஜாப், டெம்பரவரியான வேலைகள், டெம்பரவரியான business. Thank you Holy Spirit. தேவ ஜனமே, டெம்பரவரியான பிஸ்னஸ், டெம்பரவரியான ஜாப் பிகேம் ஏ பெர்மனன்ட் ஜாப் ஆக. ஓ, ஒரு பெர்மனன்ட் ஜாப் இந்த மாசம் வரப்போகுது உங்களுக்கு. பெர்மனண்டான லொக்கேஷனா இருக்க போகுது. Thank you Holy Spirit. உங்களுடைய பிசினஸ் ஒரு பெரிய பெர்மனண்டான இடத்துல ஸ்தாபிக்கப்பட போகிறது. உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைக்க போறார். ஹல்லேலூயா. நல்ல உயர்ந்த மலைகளில், இஸ்ரவேலின் நல்ல மலைகளிலே நான் அவைகளை மேய்ப்பேன் என்று சொல்வார். நானே அவர்களை மடக்குவேன் என்று கர்த்தர் சொல்றார். இதுவரைக்கும் அந்நியர் கையில இருந்த உங்களை விடுதலையாக்குறார். பிரதான மேய்ப்பனே இறங்கி உங்க வாழ்க்கைக்கு வருகிறார். இந்த மே மாதம் ஒரு மகிமையான மாதமா இருக்கா. இந்த மே மாதம் தம்முடைய ஆடுகளுக்கு தேவன் நல்ல வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். தம்முடைய ஜனமாய் ஆடுகளுக்கு சொல்றாரு, கனி நிறைந்த விருட்சங்கள் எல்லாம் கனி கொடுக்கும், உங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல் கிடைக்கும். இது வரைக்கும் நஷ்டமும் ரிசல்ட் இல்லையேன்னு சொல்றீங்களா? அந்த மே மாசம் நல்ல ரிசல்ட் ஆகும். டென்த்து டுவெல்த்து ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா வரும். தேவ பிள்ளையே விசுவாசித்து ஜெபம் பண்ண, உங்க பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டு நல்ல ரிசல்ட்டை தருவா. எதிர்பார்த்ததுக்கு மிஞ்சின ஆசீர்வாதத்தை தருவா. எதிர்பார்த்த மார்க்கை காட்டி நல்ல மார்க்கை கட்டளையிடுவார் தேவன். நிச்சயமாவே செய்து முடிப்பார். பூமி தன் பலனை கொடுக்கும். சுகமா இருப்பீர்கள். ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். இந்த மே மாதத்தை எதிர்நோக்கி வருகிற பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறீங்க. அப்பமும் தண்ணீரை கொடுப்பேன். நல்ல தேசத்திலே நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்ல அவர்களை ஸ்தாபிப்பேன். இஸ்ரவேலின் நல்ல மலைகளிலே அவர்களை மேய்ப்பேன். அவர்களுக்கு நானே அவர்களை மடக்குவேன். நானே அவர்களை தேடி விசாரிப்பேன். அவர்களுக்கு நானே மேய்ப்பனா இருப்பேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவே பிரதான மேய்ப்பன் உங்க வாழ்க்கையில இறங்குகிறார், அற்புதங்களை செய்கிறார். இந்த மாதத்தை நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஆசீர்வதியும் ஆண்டவர். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற ஒரு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.